கட்டம் இடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தம் இடுதல். கக்கட்டம் இடுதல்னா சிரிப்பில் உரத்த சத்தம் இடுதல், சத்தம் இடுதல். அடுத்து வந்து கச்சல் கரிசல். கச்சல் கரிசல்னா கலங்கல் நீர். கச்சல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர். கக்கலும் விக்கலுமாய்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்க வைத்தல் அப்படின்னா கெருக்கி வாங்குதல். கக்க வைக்கிறதுனா கெருக்கி வாங்குதல். கங்கு கரை இல்லாமைனா அளவின்மை. கங்கணங்கட்டுதல்னா ஒரு செயலை கங்கணம் கட்டிட்டு அலையறான், ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கசகசத்தல்னா கசகசப்பா இருக்கு அப்படின்போம் வியர்த்தல். கசகரணம் போடுதல்னா பெருமுயற்சி செய்தல். கசகரணம் போடுதல் பெருமுயற்சி செய்தல். கசாகுளம் அப்படின்னா வந்து குப்பை. கச்சங்கட்டுதல் இல்ல கச்சை கட்டுதல் அப்படின்னா வந்து ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். கச்சந்தி அவித்தல் பொய் மூட்டை அவிழ்த்தல். கச்சந்தி அவிழ்த்தல்னா பொய் மூட்டைய அவிழ்த்தல். கடன் கட்டாய் பேசுதல், கடுமையாக பேசுதல். கடன் கழித்தல் அப்படின்னா வந்து மனமின்றி செய்தல். கடன் கழித்தல் மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். கடை கெடுதல் மிக இழிவடைதல். கடை தேறுதல்னா ஈடேறுதல். கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். கடுமுடுக்கு விரைவு நடை. கட்சி கட்டுதல் அப்படின்னா ஒன்றன் பொருட்டு முரணி நிற்றல். கட்டளைக்கல் உரைகள். கட்டி சுருட்டுதல் பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல். கட்டா கட்டினா விடாத்தன்மை, விடாப்பிடி. கட்டுக்கோப்புனா புனைந்துரை மேல் உரை. கட்டுங் காவலுமாதல் பெருங்காவலுடையதாதல். கட்டுடைதல் கட்டுவிடுதல் உடல் தளர்தல். கட்டுப்பிடி அப்படின்னா பொருட்கேடில்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை. கட்டுமுட்டு அமைதி உடற்கட்டு. கட்டுரைத்தல் உறுதியாக சொல்லுதல். கட்டை அவிழ்த்தல் பொய் கூறத் தொடங்குதல். கணக்கு வழக்கு முறைமை அலுவல் கொடுக்கல் வாங்கல். கண் காட்டி விடுதல் ஜாடையாய் ஏவி விடுதல். கண் கொள்ளா காட்சி அப்படின்னா வியத்தற்குரிய தோற்றம். கண்டதும் கடியதும் நல்லதும் தீயதும். கண்டதுண்டம் பலதுண்டம். கண்ட மட்டும்னா மிகுதியாய். கண்டானும் உண்டானும்னா வீட்டு தட்டு முட்டுக்கள். கண்டும் காணாமைனா போதியதும் போதாததுமாகை. கண்டு முதல்னா அடித்து முதலான தானியம். கண்ணாயிருத்தல்னா விழிப்பாயிருத்தல், அருமையாயிருத்தல். கண்ணுக்கு கண்ணாதல்னா வந்து மிக பாராட்டப்படுதல், அந்தரங்கமாயிருத்தல். கண்ணும் கருத்துமாய்னா முழு கவனிப்புடன். கண்ணெடுத்து பார்த்தல்னா அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை காட்டுதல். கண்ணோடுதல்னா இறங்குதல், மேற்பார்வை பார்த்தல். கண் பிதுங்குதல்னா வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல்.
கண்மூடித்தனம்னா கவனமின்மை. கண் வளர்த்தல்னா தூங்குதல். கண் விழிப்புனா ஜாக்கிரதையா இருக்கிறது. கதை கட்டுதல் அப்படின்னா வந்து பொய் செய்தி கலப்புறது. கட்டி விடுறதுன்னா பொய் செய்தி உண்டாக்குறது. கட்டுக்கதை பொய்க்கதை. கட்டுக்கிடை வந்து நாட்படை சரக்கு. கட்டி வருதல்னா ஊதியம் கூடி வருதல். கதை பண்ணுதல் கட்டி பேசுதல். கதை வளர்த்தல் பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல் மிக கண்டிப்பாய் இருத்தல். கந்தல் கூலம்னா தாறுமாறு. கம்பளி பேச்சு வீண் பேச்சு. கம்பி நீட்டுதல் ஓடி விடுதல். கயிறு கட்டி விடுதல்னா கயிறு கட்டி விடுதல். கயிறு திரித்தல் அப்படின்னா வந்து பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல்னா மானங்குலைத்தல். கரடு முரடுனா ஒழுங்கின்மை. கரை ஏறுதல்னா உய்வடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல். கரை கடத்தல்னா எல்லை மீறுதல். கருக்கழித்தல் கழிதல்னா புதுமை குலைதல், கூர் மழுங்குதல். கருவறுத்தல் நீர் மூலமாக்குதல், நிர்மூலமாக்குதல். சாரி, கருவறுத்தல்னா நிர்மூலமாக்குதல். கரை கண்டவன்னா நன்கு பழகி அறிந்தவன். கரைத்து குடித்தல்னா முற்றாய் கற்றறிதல். கரை தலை பாடம் கடை தலைப்பாடம்னா தலைகீழாக பாடம் பண்ணுகை. கரைப்படுதல்னா கரை சேர்தல், உய்வடைதல், சேர வேண்டிய இடம் சேர்தல். கரை புரளுதல்னா மிகுதல். கலகலப்புனா ஒலிக்கை, கலந்து பழகுகை, உற்சாகமுடைமை. கல்லில் நார் உரைத்தல் இல்லாத பொருட்களை பெற முயலுதல். கவைக்குதவாதனா பயனற்ற. கழித்து கட்டுதல்னா இகழ்ந்து ஒதுக்குதல், இல்ல போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வந்து வற்புறுத்தி பொறுப்பாளி ஆக்குதல். கழுத்து கொடுத்தல் அப்படின்னா தன் வருத்தம் பாராமல் பிறர காரியத்தை தான் ஏற்று நிற்றல், வாழ்க்கைப்படுதல். களை வாங்குதல்னா அழகு குறைதல். கல்லேடு விடுதல் அப்படின்னா அரைகுறையாக வேலை செய்தல். கரந்த மேனியாய் வேறு கலப்பின்றி சுத்தமாக. கற்போடுதல்னா காரியத்தை கெடுத்தல். கண்ணங்கரியனா மிக கருமையான. காக்காம் போக்கான் ஊர் பெயர் தெரியாதவன். காக்காம் போக்கானா ஊர் பெயர் தெரியாதவன். காட்டி கொடுத்தல்னா கற்றுக் கொடுத்தல், தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல். காதரை கூதரைனா ஒழுக்கங்கெட்டவள். காது குத்துதல்னா வஞ்சித்தல். காரிய பைத்தியம்னா பயன் கருதி பித்தேன் போல் நடப்பது. காலங்கண்டவர்னா வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். காலம் அல்லா காலம்னா அகாலம். காலில் விழுதல் அப்படின்னா மன்னிப்பு கேட்டல். காலோடி கையோடினா தொழிலற்று திரிபவன். காருபாருனா கவனிப்பு. காற்றாய் பறத்தல்னா விரைவு, சுறுசுறுப்பு. கிடுகிடாய்த்தல்னா நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல்னா பல்லோடு பல் கொட்டுதல். கிடை சரக்கு கிடை.
கிடை சரக்குனா நாட்பட்ட சரக்கு. கிட்ட முட்டை அப்படின்னா ஏறக்குறைய. கிளப்பி விடுறதுன்னா தூண்டி விடுதல் அல்லது நீங்குதல். கிள்ளி காட்டுதல்னா குறிப்பு காட்டுதல். கிள்ளி காட்டுறதுன்னா குறிப்பு காட்டுதல். அதுக்கடுத்து வந்து கிள்ளு கீரை அப்படின்னா வந்து மிகவும் எளியது. கிள்ளும் கிளியுமாய்னா பயனற்றதாக. கிறுகிறுத்தல்னா மயக்கமாதல், தடுமாறுதல். கீழ் கீழாய் அப்படின்னா வந்து சந்து சந்தா. கீழ் நோக்குதல்னா தாழ்ந்த நிலைக்கு போகுதல். குடிமழுகி மூழ்கி போகுதுன்னா முற்றும் அழியிறது. என் குடி மூழ்கி போச்சு அப்படின்னு சொல்றதுன்னா எல்லாமே அழிஞ்சு போச்சு, முற்றும் அழிதல். குடுகுடுப்புனா குடுகுடுப்பு பரபரப்பு. குட்டி சுவர்னா பழுது பால்மனை, ஒன்றுக்கும் உதவாத அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குண்டக்க மண்டக்கம்னா சுருண்டு கிடக்கும் நிலை. கொண்டக்க மண்டக்க படுத்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டும் குழியுமான மேடு பள்ளமாய். குது குதுப்புனா குது குதுன்னு இருக்குன்னா குளிரால் நடுங்குகை. குத்துக்கு நிற்றல்னா வாதாடுது. குத்துக்கு நிற்றல்னா வாதாடுதல். குத்து மதிப்பாய்னா வந்து ஒரு சுமாராய். குமிழ் குமிழ்தல்னா பிறருக்கு தோன்றாமல் மறைத்தல். குமுகு குமுத்தல், குமு குமுத்தல்னா மனம் வீசுறது. கும்பிடு கள்ளன்னா வணக்கங்காட்டும் வஞ்சகன். குரங்கு பிடினா பிடிவாதம். குரங்கு பிடினா பிடிவாதம். குருட்டு பாடம்ன்றது பொருள் தெரியாமை நெட்டுற செய்கை. நல்லா குருட்டு மனப்பாடம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றோம் வந்து பொருள் தெரியாமல் நெட்டுற செய்கை. குலைச்சா கொட்டு கொட்டுதல். அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல் தான் குலைச்சாங்கொட்டு கொட்டுதல். குலை அடித்தல்னா ஆள் வசப்படுத்துதல். குள்ளம் பாய்தல் அப்படின்னா தந்திரமா இருக்கிறது. அடுத்து குறிகட்டவன்னா நெறியற்றவன். குறிப்பாய் பார்த்தல்னா கவனமாக உற்று பார்த்தல். குறுக்கிடுதல்னா பிறர் காரியத்துல தலையிடுதல். குறுக்கு நெடுக்கும்னா குறுக்கு மறுக்கும். குறுக்கு நெடுக்கும் இல்ல குறுக்கு மறுக்கும்னா இங்கும் அங்கும். குறுக்கே மடக்குதல்னா இடையிற் பேசி வாய் அடக்குதல். குறுவிழி விழித்தல் அப்படின்னா சினம் பயம் முதலியவற்றால் வெறுத்து பார்த்தல். அடுத்து குறைகுடம். குறைகுடம் அப்படின்றது வந்து கல்வி கேள்விகளால் நிரம்பாதவன். கூடு விடுதல்னா இளைத்தல் இல்ல இறத்தல். கூடு விடுதல்னாலே வந்து இளைக்கிறது இல்லாட்டி இறக்குறது. கூட்ட நாட்டம்னா பொதுமக்கள் கூடும் நிலைமை. கூட்டாஞ்சோறு பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. கூட்டி வைக்கிறதுன்றது வேண்டுமென புரிந்து நலஞ்செய்தல். கூட்டு முட்டு பலரும் கூடுகை பழிப்புரை. கூட்டோடுனா அடியோடு. கூர் வாங்குதல்னா கருவியை கூர்மையாக்குதல். கூளை கும்பிடு, நல்ல கூளை கும்பிடு போட்டுட்டு இருக்கான் அப்படின்னா வந்து போலி வணக்கம் இல்ல வஞ்சக வணக்கம். அடுத்து வந்து கூளை குறும்பு அப்படின்னா வந்து பிறர் அறியாமல் செய்யும் தீமையான செய்கை. மத்தவங்க அறியாம செய்யும் தீமையான செய்கை. கூளை பார்வைனா வஞ்சக பார்வை.
கூறிட்டு மொழிதல். கூறிட்டு மொழிதல் அப்படின்னா வினாக்களுக்கு ஏற்ப பகுத்து கூறும் விடை. கூரை கோட்படுதல்னா ஆடையை பறிகொடுத்தல். கேசாதி பாதம் அப்படின்னா முடி முதல் அடிவரை. கேசாதி பாதம் அப்படின்னா முடி, கேசம்னா முடி, பாதம்னா அடி, அதனால முடி முதல் அடிவரை. கேளல் கேளீர் அப்படின்னா வந்து பகையும் நட்பும் இல்லாத அயலார். கேளல் கேளீர்னா. கை கழுவுதல் அப்படின்னா வந்து பொறுப்பை நீக்கி கொள்ளுதல். கை கழுவிட்டேனா, கை கழுவிட்டேனா பொறுப்பு எனக்கு தேவையில்லை. கை காணுதல்னா அனுபவித்தல். கை கூடுதல் அப்படின்னா சித்தி அடைதல். கை கூடுதல் வந்து சித்தி அடைதல். கை கூடுதல் இதை இன்னொரு தடவை பாத்துக்கிறோம். கை கழுவுதல்னா பொறுப்பை நீக்கிக்கிறது. கை காணுதல்னா அனுபவிக்கிறது. கை கழுவுதல்னா பொறுப்பை நீக்கிக்கிறது, பொறுப்பை நீக்கிக் கொள்ளுதல். கை காணுதல்னா அனுபவித்தல். கை கூடுதல்னா சித்தி அடைதல். கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்யறது. கை குதவுதல்னா சமயத்துக்கு உதவுதல். கை சரக்கு அப்படின்னா வந்து கற்பனையாக கூறும் சொல். அடுத்து கை தட்டி போடுதல் அப்படின்னா நீக்கி விடுதல். கைதலை வைத்தல் பெருந்துன்பம் அடைதல். கை தவறுதல்னா தொலைந்து போதல், இறத்தல். கை தவறிச்சு அப்படின்னா தொலைந்து போறது இல்ல இறத்துறது. கை நனைக்கிறதுனா பிறர் வீட்டில் விருந்துண்ணுதல். கை நீட்டுதல்னா திருடுறது. கை நோட்டம்னா கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல்னா உதவி நாடுதல், பழுது பார்த்தல், நாடி பார்த்தல், ரேகை பார்த்தல். சாரி, கை பார்த்தல்னா உதவி நாடுதல், பழுது பார்த்தல், நாடி பார்த்தல், ரேகை பார்த்தல். கை பார்த்து உண்ணுதல்னா பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கைப்பிடித்தல்னா மனம் புரிதல். கை போதல் அப்படின்னா வந்து முற்றும் வல்லவனாதல். கை பாடுபடுதல் அப்படின்னா அரும்பாடுபடுதல். கைப்பிடியாய் பிடித்தல்னா களவும் கையுமா பிடித்தல். கை மாட்டாதார்னா வேலை செய்ய இயலாதார். கை மாற்றம்னா கை தவறு. கை மாற்று கை கடன். கை முடக்கம்னா பண முட்டுப்பாடு. கை மேலே வந்து உடன் கையில். கை மிகுதல் அளவு கடத்தல். கை அடக்கம்னா மீத்து வைக்கம் பொருள். கை அடித்தல்னா உறுதி தருதல். கையடிப்படுதல்னா ஒரு பொருள் வந்து பலர் கை கடத்தல். கை அமர்த்துதல்னா அடக்கி ஆளுதல். கை அறுதல்னா செயலற்று போதல், அளவு கடத்தல், இறத்தல். கையால் வந்து குற்றேவல் செய்வோன், குற்றேவல் செய்வோன். கையால் ஆகாதவன்னா வேலை செய்ய திறமையற்றவன். கை இழைத்தல்னா செல்வ நிலை குன்றுதல். கையும் களவும் அப்படின்னா கையும் மெய்யுமாய். கையை கடித்தல்ன்றது பொருள் நட்டமாதல். கையொழியாமை அப்படின்னா முயற்சி நீங்காமை. கையோடு கையாய்னா காரியத்தோடு காரியமாய். கையோட்டம் அப்படின்னா செல்வ நிலை. கையோலை செய்தல்னா தீர்மானித்தல்.